அனைவருக்கும் அன்பான வணக்கம். அடிமுடி காணா திருவண்ணாமலை. பிரம்மாவிற்கும் விஷ்ணுவிற்கும் இடையே யார் பெரியவர் என்ற போட்டி ஏற்பட்டது. இதனால் இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு கடும் போட்டி ஏற்பட்டது. இந்த சமயத்தில் சிவபெருமான் அங்கு தோன்றி, உங்கள் இருவரில் யார் என் அடி மற்றும் முடியை காண்கின்றீர்களோ அவரே நம் மூவரில் உயர்ந்தவர் என்று கூறி நெருப்பு பிழம்பாக நின்றார் சிவபெருமான். பன்றி அவதாரத்துடன் விஷ்ணுவும் அன்னப்பறவையாக பிரம்மாவும் சென்றனர். அகல பாதாளங்களை குடைந்து அடியை காண முடியாத விஷ்ணு பகவான் தனது தோல்வியை ஒப்புக்கொண்டார். அன்னப்பறவையாக பறந்து சென்று கொண்டிருந்த பிரம்மாவை எதிர்நோக்கி ஒரு தாழம்பூ வந்து கொண்டிருந்தது. அதனிடத்தில் பிரம்மா, நீ எங்கிருந்து வருகிறாய் என்று கேட்க, நான் சிவபெருமானின் முடியிலிருந்து வருகின்றேன் என்று தாழம்பூ கூறியது. நான் சிவனின் முடியை பார்த்துவிட்டேன் என்று நீ சிவபெருமானிடம் சாட்சி சொல்ல வேண்டும் என்று பிரம்மா தாழம்பூவை கேட்க, அதன்படியே தாழம்பூவும் பொய் சாட்சி கூறியது. இதனால் தீரா கோபத்திற்கு உள்ளான சிவபெருமான் தாழம்பூவை நோக்கி, நீ பூஜைக்கு உகந்த மலராக இருக்கக்கூடாது என்றும் உன்னை மக்கள் நெருங்கும் போது பூநாகம் குடிகொண்டிருக்கும் என்று சிவபெருமான் சாபமிட்டார். மேலும் பிரம்மாவை நோக்கி, பூலோகத்தில் உனக்கு கோயில் இருக்கக்கூடாது என்று சாபமிட்டார். விஷ்ணுவை நோக்கி பூலோகத்தில் உருவ வழிபாட்டுடன் கோயில்களை கொண்டு பக்தர்களை காக்கும் தொழிலை செய்வாய் என்று சிவபெருமான் வாழ்த்தினார். இது நடந்தது மாசி மாதம் மகா சிவராத்திரி அன்று ஆகும். அனல் வடிவமாய் எழுந்த சிவன் அடிமுடி காணாது தோற்ற அன்னம், பன்றி, பொய் சாட்சி சொன்ன தாழம்பூ ஆகியன பொறிக்கப்பட்ட விக்கிரக அமைப்பிற்கு லிங்கோத்பவர் என்று பெயர். எல்லா சைவ திருக்கோவில்களிலும் சாமி கருவறைக்கு பின் திருவண்ணாமலையின் வரலாற்று சிற்பமான லிங்கோத்பவர் பொறிக்கப்பட்டிருக்கும். இது சைவத்தின் தலைநகர் திரு அண்ணாமலை என்பதை உறுதி செய்கிறது. நன்றி.